சூப்பர் ஸ்டார் நடித்த பாட்சா படத்துல ரஜினிகாந்த் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, மொத்தமா மூணு விளக்கு வச்சிருப்பாரு, ஒவ்வொரு விளக்கையும் ஏத்திட்டு இருப்பாரு இல்லையா? அது மாதிரி தான் Rohit Sharma விராட் கோலியும் சேர்ந்து முதல் விளக்கை ஏற்றி வச்சிருக்காங்க. டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடர இந்திய அணிக்கு கைப்பற்றி கொடுத்ததோட மட்டும் இல்லாம தங்களோட ரிட்டையர்மெண்ட்டையும் அறிவிச்சிருக்காங்க. இது இந்திய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்துச்சு. இந்த வேலையில தான் அடுத்த ஹெட் கோச் அவர் தாங்க அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நம்ம gautam gambhir இருக்காரு இல்லையா, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உங்களோட வேலை இதோட முடியல, இன்னமும் ஒன் டே ஃபார்மேட் இருக்கு, டெஸ்ட் ஃபார்மேட் இருக்கு அப்படின்ற மாதிரி மறைமுகமா பல விஷயங்கள் சொல்லியிருக்காரு. ஓகே, என்ன நடந்திருக்கு, gautam gambhir என்னன்னா சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். டி டுவெண்ட்டி ஃபார்மேட் கிரிக்கெட்ல இந்திய அணிக்காக விராட் கோலியும் சரி Rohit சர்மாவும் சரி விளையாடவே இல்லை. ஆனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐம்பது உலகக்கோப்பை தொடர்ல Rohit சர்மாவோட கேப்டன்சி சிறப்பா இருந்த காரணத்தினால டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடர்லயுமே Rohit சர்மா தான் கேப்டனா இருக்கணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கைகள் அதிகமா வந்துச்சு. விராட் கோலியை பொறுத்தளவுக்கு ஐபிஎல் தொடர்ல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடர்ல மனுஷன் பயங்கரமா ஆடினாரு. ஒரே ஆளா ஆர்சிபி அணியை கொண்டு வந்துகிட்டு இருந்தாரு. அதனாலதான் பிளே ஆஃப்ஸுக்குமே ஆர்சிபி அணி முன்னேறி இருந்தாங்க. அந்த டீமே சொதப்பும் போது விராட் கோலி மட்டும் பயங்கரமா ஆடிக்கிட்டு இருந்தாரு. இவரையும் வந்து டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடர்ல கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி கோரிக்கைகள் அதிகமாக Rohit சர்மா விராட் கோலி ரெண்டு பேருமே இந்தியன் டீம்ல டி டுவெண்ட்டி ஃபார்மேட் கிரிக்கெட்ல திரும்பவும் என்ட்ரியை கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்ல, தொடக்க வீரர்களாவே களமிறங்குறாங்க. முதல் சில போட்டிகளே இவங்களோட பார்ட்னர்ஷிப் ஒர்க் அவுட் ஆகல. அதுவும் விராட் கோலி மேல அதிகமான விமர்சனம் வந்துகிட்டு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, Rohit சர்மா கூட ஒரு சில மேட்ச்ல அடிச்சிட்டாரு, விராட் கோலி ஆடவே இல்லை. அப்பவே நிறைய வந்து விமர்சனங்கள் வருது. என்னன்னா, விராட் கோலிக்கு பதிலாக ஜெய்ஸ்வாலை உள்ள கொண்டு வாங்க, அப்படி இல்லைன்னா விராட் கோலியை ஒன் டவுன்ல களமிறக்குங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்துகிட்டு இருந்துச்சு. பட் Rohit சர்மா தெளிவா இருந்தாரு. இல்ல இல்லைங்க, அவர் வந்து ஃபைனல்ல பாருங்க அவரோட ஆட்டத்தை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான ஃபைனல் Rohit சர்மா ஆரம்ப கட்டத்துல விக்கெட்டை பறி கொடுத்திருந்தாலும் கூட இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடர்ல பயங்கரமா சொதப்பிக்கிட்டு இருந்த விராட் கோலி மனுஷன் வேற ரகமா ஆடினாரு. இந்தியா ஒரு நல்ல டார்கெட் செட் பண்ணாங்க அப்படின்னா அதற்கு ஒரு முக்கிய காரணம் விராட் கோலி அண்ட் அக்சர் பட்டேல் மட்டும்தான். இதனாலதான் இந்திய அணி நூத்தி எழுபத்தி ஆறு ரன்கள் எடுத்திருந்தாங்க. சவுத் ஆப்பிரிக்காவில டிகாக், கிளாஸ் அண்ட் மில்லர் இவங்கெல்லாம் அடிச்ச அடியை பார்க்கும்போது கண்டிப்பா இந்த ஒரு ஃபைனல்லையும் Rohit சர்மா தோக்க போறாரு. world test championship ஃபைனலையும் தோத்தாரு, ஐம்பது ஒரு உலகக்கோப்பை தொடர் ஃபைனலையும் தோத்தாரு, இப்போ இதுலயும் தோக்க போறாருப்பா அப்படின்ற மாதிரி ஒரு கட்டம் வந்துருச்சு. நிறைய பேர் டிவியே ஆஃப் பண்ணியிருப்பாங்க. இந்த உலகமே தோத்துட்டேன் தோத்துட்டேன்னு சொன்னாலும் நான் ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்ற மாதிரி இருபத்தி நான்கு பந்துகள்ல இருபத்தி ஆறு ரன்கள் தான் தேவைப்பட்டது சவுத் ஆப்பிரிக்காவுக்கு. அப்ப சும்மா சிங்கிள்ஸ் ரொட்டேட் பண்ணியிருந்தா கூட இந்த மேட்சை ஈஸியா வின் பண்ணியிருக்க முடியும். அந்த ஒரு நிலைமையில இருந்து இந்தியா பயங்கரமான ஒரு கம்பேக் கொடுத்தாங்க. ஹர்திக் பாண்டியாவா இருக்கட்டும், பும்ராவா இருக்கட்டும், ஹர்தீப் சிங்கா இருக்கட்டும், எல்லாருமே சிறப்பாக பவுல் பண்ணாங்க. அதோட இல்லாம சூர்யா பிடிச்ச கேட்ச், ஒட்டு மொத்தமா வந்து அந்த கடைசி அஞ்சு ஓவர் வந்து வேற உலகமா இருந்துச்சு இந்திய அணிக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்திய அணி ஃபினாலி ஏழு ரன்கள் தேசத்துல இந்த மேட்சை வின் பண்ணாங்க. கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய அணி டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடர கைப்பற்றின உடனே இந்திய ரசிகர்களுக்கு அவ்வளவு கொண்டாட்டம். ஏன்னா ஐசிசி டிராஃபி அப்படின்னாலே நாக் அவுட்ஸ்ல இந்தியா பயங்கரமா சொதப்பிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வழியா ஃபைனல்ல வின் பண்ணிட்டோம்டா அப்படின்ற மாதிரி பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது விராட் கோலி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு, ரிட்டையர்மெண்ட் ஆகுறேன், இதுதான் டி டுவெண்ட்டி ஃபார்மேட் கிரிக்கெட் என்னோட கடைசி மேட்ச் அப்படின்றாரு.
சரி, ஓகே, விராட் கோலி தானே போயிட்டாரு அப்படின்னு பார்த்தா கொஞ்ச நேரத்திலேயே இந்திய கேப்டன் ரோஹித் சர்மாவும் டி டுவெண்ட்டி ஃபார்மேட் கிரிக்கெட்ல அவரோட ஓய்வு அறிவிக்கிறாரு. இதுவும் ஒரு ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. அதற்கப்புறம் ரவீந்திர ஜடேஜாவும் அறிவிச்சிட்டாரு. இந்த நிலையில தான் gautam gambhir இவங்க ரிட்டையர்மெண்ட்டை பத்தி சிறப்பா பேசியிருக்காரு. என்னன்னா, இதோட முடிச்சிட்டா எப்படி, என்ன நமக்கு ஒன் டே இருக்கு, டெஸ்ட் இருக்கு, ரெண்டு சாம்பியன்ஷிப் அடிக்கணும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. ஓகே, என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரோஹித் சர்மா விராட் கோலி ரெண்டு பேருமே மகத்தான வீரர்கள். இவங்க ரெண்டு பேருமே இந்திய கிரிக்கெட்டுக்காக நிறைய பங்களிப்பு கொடுத்திருக்காங்க. இந்த நேரத்துல அவங்களுக்கு நான் வாழ்த்து சொல்ல விரும்புறேன். இன்னமும் அவங்க கிரிக்கெட்ல ரெண்டு ஃபார்மெட்ல விளையாட போறாங்க, டெஸ்ட் மட்டும் ஒன் டே கிரிக்கெட்ல இருப்பாங்க. இதனால அவங்க ரெண்டு பேருமே நாட்டுக்காகவும் அணிக்காகவும் இந்தியாவோட வெற்றிக்கு பங்களிப்பை கொடுப்பாங்கன்னு நம்புறேன். இப்போ அவங்க உலகக்கோப்பை வெற்றியோட தான் ஓய்வு அறிவிச்சிருக்காங்க. இது எழுதப்பட்ட ஸ்கிரிப்ட்ல கூட இந்த மாதிரி ஒரு சிறப்பான விஷயம் இருக்காது. இவங்க ரெண்டு பேருமே இந்திய அணிக்காக இன்னமும் சிறந்த ஆட்டங்களை வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி gautam gambhir நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. டி டுவெண்ட்டி ஃபார்மேட் கிரிக்கெட்ல மட்டும்தான் விராட் கோலி ரோஹித் சர்மா ஓய்வு அறிவிச்சிருக்காங்க. அடுத்ததா வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்க போகுது டெஸ்ட் ஃபார்மேட்ல. அடுத்ததா ஒன் டே ஃபார்மேட்ல வந்து சாம்பியன்ஸ் டிராஃபி இருக்கு. இது ரெண்டுலயும் சாம்பியன் பட்டத்தை இந்திய அணிக்காக இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வின் பண்ணி கொடுத்துட்டு ரிட்டையர்மெண்ட் ஆனாங்க அப்படின்னா பயங்கரமா இருக்கும். இவங்க ரெண்டு பேருமே அந்த தொடர் வரைக்கும் விளையாடுவாங்க அப்படின்றத ஜெய்சா உறுதிப்படுத்தி இருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம்.